அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/11/2025 Sivagiri cattle farm YouTube ஷார்ட்ஸில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி ரெட் சிந்தி கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளை பற்றின விளக்கம் கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. இந்த ஜோடி கன்றுகளுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டும் மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்றுகள். வட இந்திய கிடாரி கன்றுகள், ரெட் சிந்தி கன்று ஜோடியாக வளர்க்கணும்னு விருப்பப்படுறீங்க, பால் தேவைக்காக நல்ல கறவைத்திறனோடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வு பண்ணலாம். காங்கை மாடுகள் தலையீத்தில் ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் கறக்குதுன்னா, இந்த ரெட் சிந்தி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு 3 லிட்டர் அதிகபட்சம் 4 லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாமுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. ரெண்டும் ஒன்று கண்ட மாதிரி இருக்குங்க. 7 மாதங்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்றுகள், ரெட் சிந்தி கன்றுகள் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குதுங்க. தாராளமாக நீங்கள் பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை 39,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்களை ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.